Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு பார்த்தாலே தெரியுது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க. மணக்க மணக்க ரொம்ப டேஸ்டியாக கிராமத்து ஸ்டைலில் இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இது பழைய சாதத்துக்காக இருக்கட்டும், பிளைன் ரைஸ்க்கு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டோம்னா அடிச்சுக்க முடியாது. வாங்க இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குழம்பு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் பண்ணோன்னா மணக்க மணக்க சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெயில் செஞ்சோன்னா நல்லாயிருக்குங்க, கெட்டு போகாமலும் இருக்கும். 2-3 நாள் வச்சு சாப்பிடலாம். பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இந்த மாதிரி நாலு அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்படி உள்ளே பார்த்துக்கிறலாம் எதுவும் பூச்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை எண்ணெயில் வறுத்து எடுத்துடலாம். நல்லா அது எண்ணெயிலேயே வந்து நல்லா குக் ஆயிடணும். 70% வந்து எண்ணெயிலே குக் பண்ணிடணும். நல்லா அதை ஃப்ரை பண்ணி விடுங்க, கலர் சேஞ்ச் ஆகணும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி சிறுசாக இருக்கணுங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வேகாது, நல்லா இருக்காது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துடலாம். பாருங்களேன், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுலேருந்து எடுத்துருங்க. எண்ணெய் வந்து இதிலேயே இருக்கட்டும். வதக்குற ஐட்டத்தை இதிலே போட்டு நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். இப்போ அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் வந்து வரமல்லிங்க எடுத்துக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி மல்லித்தூள் பண்ணதில் கொஞ்சம் நம்ம சளிச்சதில் திப்பி இருக்கும் இல்லையா, நான் அதை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அது இல்லைன்னா இந்த மாதிரி முழு மல்லியவே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 மிளகா சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் காரம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நான் பின்னாடி வந்து மிளகாத்தூளும் சேர்க்க போகிறேன். 1 இன்ச் இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பெரிய வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயம் இந்த சைஸ்க்கு கட் பண்ணி அதையுமே நல்லா வதக்கிக்கிறலாம். ரொம்ப நல்லா மைய வதக்கணும்னு தேவையில்லை, ஏன்னா நம்ம அரைச்சிட்டு திருப்பி நம்ம வதக்க தான் போகிறோம். தக்காளி ஒன்றுங்க. 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதை அரைச்சிடலாங்க. நம்ம வதக்கி எடுத்தோம் இல்லையா, அது எல்லாமே நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கிறலாம். இப்போது இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் கடுகு, அது நல்லா பொரியட்டும். 1/2 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு, சின்ன வெங்காயம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு 5-6 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சாச்சுங்க, அந்த இதையும் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்சி ஜார்லெல்லாம் ஒட்டிருக்கும் இல்லையா, நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. புளி ஏற்கனவே ஊற வச்சு வச்சிட்டேன், ஒரு 1/2 லெமன் சைஸுங்க. இப்போ அதையுமே கரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயும் நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம மிளகா வத்தல் கம்மியாக சேர்த்தனால இந்த கலர் இருக்குது. நம்ம இன்னும் மிளகாத்தூள் போடும்போது நல்லா கலர் வந்துருங்க. உப்பும் சேர்த்தாச்சு, மிளகாத்தூளும் சேர்த்தாச்சு, பெருங்காயத்தூளும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
நல்லா 10 நிமிஷத்துக்கு சிம்மிலேயே வச்சாச்சுங்க. பாருங்க, நல்லா சுண்டி வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல் 2 போட்டோம். மிளகா பொடி வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துங்க. நல்லா கலர் இருக்குது, காரமாக இருக்குது. நல்லா அதை அந்த மாதிரி சுற்றி எடுத்து விடுங்க. அடி பிடிக்கவே இல்லை. சிம்மில் வச்சனால நான் ஊடால ஒன் டைம் மட்டும் எடுத்து லைட்டாக கிண்டி விட்டேன். கத்திரிக்காயுமே நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு எது பக்குவம்னா கத்திரிக்காய் வேகணுங்க. 75% வந்து நம்மளுக்கு எண்ணெயில் வந்துருந்துச்சு. 25% வந்து நம்ம அந்த இதிலே வெந்தால் தான் உள்ளே எல்லாமே ஜூஸ் எல்லாம் போயிருக்கும். நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது பாருங்களேன். ஸோ இதாங்க பக்குவம். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆறிடுச்சு. இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. சப்போஸ் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக தண்ணியாக இருக்கும் பொழுதே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கெட்டியாக வரணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது வந்து தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். பிளைன் ரைஸில் இதை போட்டு பிசைஞ்சு அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். பழைய சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அடிக்கடி இதை கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends.